அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் அதாவது இன்றைக்கு நாங்கள் 2025ஆம் ஆண்டு புது வீடியோவை நாங்கள் பார்க்க போகிறோம். என்னென்றா இன்றைக்கு நாங்கள் ரிங் நெபுலா, அதாவது கண் மாதிரி ஹெலிக்ஸ் நெபுலா மாதிரி சேமாக இருக்கிற இந்த நெபுலா பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி இந்த ரிங் நெபுலா பற்றிய தகவல்களை பார்க்க முன்னாடி சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு நீங்கள் பார்க்கலாம். இப்பொழுது நாங்கள் இந்த ரிங் நெபுலா பற்றிய தகவல்களை நாங்கள் பார்வையிடலாம். இப்பொழுது நாங்கள் ரிங் நெபுலா பற்றி பார்க்க போகிறோம். சும்மா நெபுலா இல்லை, அழகி நெபுலா. அக்வாரியஸ், அதாவது கும்பம் என்ற விண்மீன் தொகுதியில் இருக்கிற ஒரு நெபுலாவோட பேர் ஹெலிக்ஸ் நெபுலா, அதாவது கண் நெபுலா, அதாவது ஏஞ்சல் நெபுலா என்னென்றாலும் நாங்கள் சொல்லிப்பாங்க. அந்த நெபுலா மாதிரி இதுவும் ஒரு அப்படியே ஹெலிக்ஸ் நெபுலா மாதிரி எக்ஸாக்ட் ஆன ஒரு நெபுலா. ஆனால் ரெண்டும் வித்தியாசமானவை. பார்க்கல ஒரே மாதிரியே இருக்கும். ஹெலிக்ஸ் நெபுலாவும் இந்த உங்களோட காட்டப்பட்டுள்ள உரு மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களை முன்னாடி இப்போ ஸ்க்ரீனில் காட்டப்படுற இது ரிங் நெபுலா. ஹெலிக்ஸ் நெபுலா பற்றி ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்காதவங்க பாருங்க. ரிங் நெபுலா ஹெலிக்ஸ் நெபுலா போலேயே, அதாவது கும்பம் அக்வாரியஸ் என்ற விண்மீன் தொகுதியில் இருக்கிற ஹெலிக்ஸ் நெபுலா போலேயே ஒரு எக்ஸாக்ட் அப்படியே பார்க்குற மாதிரி இருக்கிற நெபுலாவோட பேர் ரிங் நெபுலா, அதாவது மோதிரம் நெபுலா என்று சொல்லுவோம். இது மோதிரம் நெபுலா என்று பேரிட காரணம் என்னென்று சொன்னால், சரியா, இது பார்க்க எங்கிற கைக்கு போகிற, அதாவது வெட்டிங் போடுற ஒரு மோதிர விரல் மாதிரியே, மோதிரம் மாதிரியே இருக்கிறனால இதை நாங்கள் ரிங் நெபுலா, மோதிர நெபுலா. ரிங்குக்கு தமிழ் மோதிரம் தானே. ஸோ மோதிர நெபுலா. முக்கியமாக இந்த நெபுலாக்கள் அந்த நெபுலா அமைப்பு பெற்றிருக்கிற அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி இப்போ நெபுலாவுக்கு என்னது பேர் போடுறாங்க. இது ஒரு நெபுலா, சரியா? இதுக்கு பக்கத்தில் IC 1296 என்ற ஒரு ஸ்பைரல் கேலக்ஸி, மில்கி வே சைஸை மாதிரி ஒரு ஸ்பைரல் சுருள் கேலக்ஸி இதுக்கு பக்கத்துல இருக்கு. ஆனால் மில்கி வேக்குள்ளே இல்லை. நீங்கள் உங்களோட பவர்ஃபுல் வாய்ந்த டெலிஸ்கோப் நீங்கள் இந்த ரிங் நெபுலா நோக்கி பார்க்கணும் என்றால் போய் பார்த்து அந்த ஸ்பைரல் கேலக்ஸியான IC 1296 என்ற கேலக்ஸியாக நீங்கள் பார்க்கலாம். ஆனால் எல்லாம் தெளிவாக தெரியாது. இப்போ இங்கே உலகத்திலேருந்து நீங்கள் கிராம சூழலில் போனீங்கன்னா லைட் பொல்யூஷன் குறைய, அதிகம் வெரி வெரி குறைய. அப்போ அங்கே பார்த்து நீங்கள் என்னது அங்கே நல்ல நட்சத்திரங்கள் தெரியும், சரியா? அப்போ அதில் நீங்கள் அண்ட்ரோமடா கேலக்ஸியை பார்ப்பீங்க தானே, அது எப்படி இருக்கும்? கொஞ்சம் நடுவில் பிளாக் ஹோல், கொஞ்சம் ஸ்டார் மாதிரி, அதுக்கு மேலால் அந்த தூசு, அந்த மேலே எலிப்டிக்கல் கேலக்ஸி தூரத்துலேருந்து விளங்குற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் ரிங் நெபுலா ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா இந்த IC 1296 என்ற ஒரு சுருள் வடிவ கேலக்ஸி ஏதோ குட்டி தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த IC 1296 என்ற அண்டம் மில்கி வேயிலேருந்து இல்லை. இந்த IC 1296 என்றது மில்கி வேலேருந்து 256 மில்லியன் ஒளியாண்டு தூரத்தில் இருக்கேன்டா கவனிச்சுக்கொள்ளு, சரியா? இந்த ரிங் நெபுலா பற்றி பார்க்கணும்டா, அந்த நீங்கள் அந்த கேலக்ஸியை பார்க்கணும் என்றால் ஃபஸ்ட்டு ரிங் நெபுலாட இடத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும். ரிங் நெபுலாட இடத்தை கண்டுபிடிக்கணும் என்றால் நீங்கள் 88 தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது, அதாவது அறியப்பட்டிருக்கு, சரியா? அதில் என்னது யாழ், யாழ் என்ன மின்மீன் தொகுதி, யாழ் என்ற லிரா, ஓகே, LYRA, சரியா? LYRA என்ற லிரா அந்த விண்மீன் தொகுதியில் இந்த ரிங் நெபுலா உங்கள் ஸ்க்ரீனில் காட்டப்பட்டுள்ளிருக்கிற இந்த ரிங் நெபுலா அமைந்திருக்கிறது. அதில் லைரா, அதாவது யாழ் என்ற இசைக்கருவி உடுத்த ஒளியில் வடக்கு திசையாக இருக்கிற நெபுலாவில் இதுவும் ஒன்று நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்லலாம். இது ஒரு பிளானட்டரி நெபுலா. சொன்னா கோள்களின் வடிவில் உள்ள நெபுலாக்கள் பிளானட்டரி நெபுலாக்கள் என அழைக்கப்படும் என்று நான் சொன்னேன். அதே மாதிரி இது என்னது ஒரு பிளானட் சைஸில் ஓவலோ எப்படியோ ஒரு வட்டத்தில் தான் இருக்கும். வட்டம் சமமாக வட்டத்துக்கு உரித்தான ஷேப்பில் இருக்கிறனால இதை ஒரு பிளானட்டரி நெபுலாக்குள்ளே சேர்த்துடலாம்.
நெக்ஸ்ட், இது சும்மா இல்லை, இதுவும் மெஸ்ஸியர் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்டது. எப்போ பார்த்தாலும் நெபுலாக்களை மெஸ்ஸியர் மெஸ்ஸியர் நான் சொல்றேன்னு சொல்கிறேன். இந்த கண்டுபிடிப்புகள் விண்வெளி கண்டுபிடிப்புகளில் மெஸ்ஸியர் என்றவர் 100க்கு மேலே வானியல் பொருட்களை கண்டுபிடிச்சிருக்கார். ஆனால் அவர் கண்டுபிடிச்ச எல்லாத்தையும் வான்கள், விண்கள், வானட்சத்திரம் என்று கருதி அவர் சும்மா விட்டுருக்கார். பிற்காலத்தில் அவர் எழுதின புத்தகத்தை வச்சு அண்டத்தை பார்த்து பார்த்து இது விண்கல் இல்லை, அவர் கருதின புள்ள, அவர் கண்டுபிடிச்சது நெபுலா கேலக்ஸி என்று இப்போ நாங்கள் சொல்லிக்கிடுவோம். அவர் 100க்கு மேலே கண்டுபிடிச்சிருக்கார். இந்த விண்வெளியில் இருக்கிற முக்கால்வாசி நாங்கள் கண்டுபிடிச்சதில் முக்கால்வாசி அவரான் கண்டுபிடிச்சிருக்கார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. சரியா? சொல்லணும் வேண்டா, இங்கே ஹைட்ரோஜன் கேஸஸ், அதாவது வியாழனில் இருக்கிற ஒரு வாயு ஹைட்ரோஜன், ஹீலியம் அப்படி கேஸஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த நெபுலாலையும் ஹைட்ரோஜன், ஹீலியம் என்ற மாதிரி கேஸஸ் இருக்கு. ஆனால் இந்த நெபுலா படும் வெப்பமுடையது என்றால் நம்ப முடியுமா? சொல்கிறேன் கேளுங்க. இந்த நெபுலா சும்மா உருவானது கிடையாது. எப்படி உருவானது என்றால் பார்த்து சொல்கிறேன். என்னென்றா இது 7503 வருடங்களுக்கு முன்னாடி, சரி, 7503 வருடங்களுக்கு முன்னாடி, இது நானே ரிசர்ச் பண்ணி சொல்ல, விஞ்ஞானிகளால் இது சொன்னது. சரியா? விஞ்ஞானிகளோட கூட்டுறதை நான் சொல்லலை. ஏண்டா இது எப்படி உருவானது, பிற்காலத்தில் போய் டைம் ட்ராவல் பண்ணுற மாதிரி நாங்கள் ஒரு ஆட்கள் இல்லை. ஸோ இது அவங்கள கருத்தின்படி செய்கிறது. இது அவங்க விஞ்ஞானிகள் இது இருக்கிறனால தான் இது கருதலாம், இப்படி தான் நடந்திருக்கணும் என்று 100% ஷுவராக நம்புகிறாங்க. ஏன் என்று சொல்கிறேன். சரி, அவங்க என்ன கருதுறாங்க என்றால், இந்த நெபுலா ஒரு மிகப்பெரிய நட்சத்திரத்தில் ஒரு சூப்பர்னோவா, அதாவது தன்னோட வாழ்நாள் கட்டம் முடிஞ்ச பிறகு வெடிக்கும், சூப்பர்னோவாவா வெடிக்கும். சரியா? அப்போ சூப்பர்னோவாவா வெடிக்கல அந்த நட்சத்திரத்துக்குள்ளே இருக்கிற வாயு ஹைட்ரோஜன், ஹீலியம் இந்த எரிபொருள் வெடிச்சு சிதறி அதனால ஸ்பேஸ் ஃபுல்லாக பரவும். அந்த பரவுற தூசு இப்போ என்னது ஹைட்ரோஜன், ஹீலியம் தூசுக்கள் தான் இப்போ அழகா ப்ளூ கலரில், ஆரஞ்சு கலரில் பரவி அது இப்போ நெபுலாவாக உங்களுக்கு இருக்குது. ஆனால் மில்லியன் பில்லியன் வருஷத்துக்கு பிறகு அந்த இடத்துல நெபுலா காணப்படாது. ஏனென்றா இப்போ எங்களை கண்ணால் பார்க்குற நெபுலா எல்லாம் அந்த நட்சத்திரம், பெரிய நட்சத்திரம் வெடிச்சு அதுக்குள்ளே இருக்கிற மூலப்பொருட்கள் தூசா சிதற காட்சியை தான் இப்போ நாங்கள் நெபுலா என்று சொல்கிறோம். ஆனால் இதே நாங்கள் மில்லியன் மில்லியன் வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா அந்த இடத்துல நெபுலான்றது இருக்காது என்பது கூற முடியும். காரணம் என்ன என்றா, இப்போ நட்சத்திரம் வெடிச்சு அதுலேருந்து வெளியிடுற இந்த அப்பா காட்டுறேன் உங்களுக்கு விளங்காத்தி உங்களுக்கு இப்படியே காட்டுறேன். இங்கே ஒரு வட்டம் ஒன்று சரியா? இந்த நட்சத்திரம் தான் வெடிச்சிருக்கு என்றா நம்ப முடியும். ஓகே, இந்த நட்சத்திரம் இந்த ரிங் நெபுலாவோட நடுவில் இருக்கிறனால தான் சயின்டிஸ்ட் இந்த நட்சத்திரம் வெடிச்சு இதுக்குள்ளே இருக்கிற ஹைட்ரோஜன் ஹீலியம் மூலப்பொருட்களை தூசா சிதறி நெபுலாவாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. சரியா? ஆனால் இது முற்காலத்தில்ங்கிற சொல்லணுண்டா திருவாதிரை நட்சத்திரம் ஓரா எம்எம்மின் தோழி இருக்கிற பெரிய நட்சத்திரம் ரெட் ஜெயண்ட். அதே மாதிரி ஒரு கட்டத்தில் இதுவும் இருந்தது. தன்னோட வானாமுடியக்குள்ள வெடிச்சு இன்றைக்கு ஒரு குள்ளம் ட்ரோஃபா இருக்குது இந்த நட்சத்திரம், ஒயிட் ட்ரோஃபா என்று இருக்கு, ஒயிட் ட்ரோஃப். இன்னும் கொஞ்ச காலத்தில் இது டெட் ஸ்டாரா மாதிரி இது ஒரு இறந்த நட்சத்திர கட்டத்தில் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பில்லியன் கோடி வருஷத்துல இது கம்ப்ளீட்டாக டிகே, அதாவது இறந்து போயிடும். சரியா? இந்த நெபுலாலையும் நடு நட்சத்திரம் மட்டும்தான் அவ்வளோ பழமையானது. மிச்சம் சொல்லணும் என்றா இந்த நட்சத்திரம், இந்த நட்சத்திரம், இந்த நட்சத்திரம், இந்த நட்சத்திரம் எல்லாம் புதுசாக உருவாகிறது. ஒன்லி இந்த சதுரம் போகிற இந்த நட்சத்திரம் மட்டும்தான் பெருசாக இந்த வெடிச்சு இந்த ரிங் நெபுலா வெடிச்சு இன்றைக்கு இந்த தடமாக இருக்கலாம் என்று சயின்டிஸ்ட் நம்புறது. சரியா? அதனால தான் நானும் சொன்னேன், நான் சயின்டிஸ்ட் இந்த நட்சத்திரம் வெடிச்சு இதுக்குள்ள இருக்கிற ஹைட்ரோஜன் ஹீலியம் கேஸஸ் என்னது தூசுகள் வெளியாகி இன்றைக்கு ரிங் நெபுலாவாக இருக்குது. அதுக்கு இதுதான் காரணம் என்று சொல்கிறாங்க. சொல்லணும் என்றால் இன்னொன்று, இதில் விட்டம் 1.3 லைட் இயர்ஸ், அதாவது விட்டம் சொல்லணும் என்றா இப்போ அம்புக்குறி மூலமாக அளக்க போகிறோம். இந்த இங்கேருந்து இப்படியே போய் இந்த அம்புக்குறி இங்கே வரைக்கும் எவ்வளவு என்று சொன்னால் 1.3 லைட் இயர்ஸ். சரியா? ஒரு ஒளியாண்டு என்பது ஈக்குவல்ஸ் ஒரு ஒளியாண்டில் நாங்கள் ஒரு வருஷம் ட்ரெயின் ட்ராவல் பண்ணுவோம். ஒரு வருஷத்துக்கு நாங்கள் போவோம். ஒரு ஒளியாண்டு ஈக்குவல்ஸ் டு 1 இயர் என்று சமன்பாடு இருக்குது. அதே மாதிரி இதுவும் 1.3, அதாவது 1.3 ஒளியாண்டு விட்டம் என்றால் இதிலிருந்து இந்த முனையிலேருந்து அடுத்த முனையில் ட்ராவல் பண்ண 1.3 வருஷம் இருக்கும் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. அடுத்த மெஸ்ஸியர் என்பவரால் இது கண்டுபிடிக்கப்பட்டது இந்த ரிங் நெபுலா ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனால் அது இது விண்கல் வால் நட்சத்திரம் சொல்லி கருதிட்டார். பிற்காலத்தில் தான் இது கண்டுபிடிக்கப்பட்டது. சரியா? இவர் இதை அவட வாழ்நாள் மெஸ்ஸியர் வாழ்நாள 57வது கண்டுபிடிப்பாக இந்த ரிங் நெபுலாவை கண்டுபிடிச்சிருக்கு. ஸோ இதுக்கு M57, அதாவது M57, அதாவது மெஸ்ஸியர் 57, மெஸ்ஸியர் 57 என்ற ஒரு பேர் அழைக்கலாம். சரியா? இன்னொன்று NGC 6720, NGC 6720 என்றும் நாங்கள் இருக்க அழைக்கலாம். சரியா? இதில் டிஸ்டன்ஸ் என்னென்று சொன்னால் சுமார் 2300 தொடக்கம் 2600 ஒளியாண்டுகள் தூரம் இருக்கலாம் என நம்புவேன். 2300 தொடக்கம் 2600 வரை உள்ள அளவுக்கு இது இருக்கலாம் என நம்பப்படுகிறது. சரியா? ஓகே, இப்போ பிள்ளைகள், நிறைய பெரியோர்களே, சிறியர்களே, இப்போ வீடியோ முடியுது. இப்போ இந்த வீடியோ லைக் பண்ண வேண்டாம், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் நோட்டிஃபிகேஷன் பண்ணாராக்கள் பண்ணுங்கள். அப்புறம் நாங்கள் போகிற புது வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். அதோட இன்னும் எங்களோட இணைந்திருக்க ஆய்வின் ரகசிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த வீடியோ சந்திக்க வரைக்கும் மகிழ்ச்சி.